ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
உலக நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்பின் வானளாவிய வரி விதிப்பு முறையால் உலக வர்த்தகம் பெரும் தடுமாற்றத்தை சந்தித்துள்ளது. பல நாடுகளின் பங்குச் சந்தைகளில் கடும் ஏற்ற இறக்கம் காணப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போர் உலக அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண இரு நாடுகளும் பேச்சுவார்த்தைக்கு முன் வந்துள்ளன. இந்நிலையில் இந்தியா சீனா இடையிலான உறவில் மீண்டும் நெருக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகி வருகின்றன. ஆசியாவின் மிகப்பெரிய இரு நாடுகள் இடையிலான உறவு சுமூகமாகும் சூழல் நிலவுவது உலக நாடுகள் இடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து நம் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் கூறியதாவது: இந்தியா சீனா இடையிலான உறவில் புதிய முன்னேற்றம் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. நம் வெளியுறவு செயலரின் சீன பயணத்தின் போது பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. கோவிட் பொது முடக்கத்தின் போது கைவிடப்பட்ட Kailash Manasarovar யாத்திரையை மீண்டும் துவக்குவது குறித்து பேச்சு நடந்துள்ளது. விரைவில் இதுகுறித்து அறிவிப்பு வெளியாகும். யாத்திரை மீண்டும் துவங்கும். இரு நாடுகள் இடையிலான நேரடி விமான சேவை குறித்தும் அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சு நடந்துள்ளது. தொடர்ந்து அடுத்த கட்ட பேச்சுகளுக்கு பின் அதுவும் மீண்டும் செயல்பாட்டுக்கு வரும். தொழில்நுட்ப வல்லுநர்கள் குழு ஆய்வுக்கு பின் அது குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். பின் நேரடி விமான சேவை சாத்தியமாகும். இரு நாடுகளின் தொழில், வர்த்தகம், சுற்றுலாவுக்கான விசா நடைமுறைகள் குறித்தும் சுமூக பேச்சு நடந்து வருகிறது. விசா நடைமுறையை எளிமைப்படுத்துவதன் மூலம் சுற்றுலாத்துறை வளர்ச்சி வேகமெடுக்கும் என்றும் அவர் கூறினார். சீனா திபெத் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள Kailash மலை, Manasarovar நதி இந்துக்கள், புத்தம், சமண மதத்தினரின் புனித ஸ்தலமாக கருதப்படுகிறது. கோவிட் பொது முடக்கத்திற்கு முன் இந்தியா, பூட்டான், நேபாளம் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் Kailash Manasarovar யாத்திரை மேற்கொண்டு வந்தனர். இப்போது நான்கு ஆண்டுகளுக்கு பின் அந்த யாத்திரை மீண்டும் துவங்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் இந்தியா சீனா இடையிலான சுற்றுலா மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
In principle, both countries, uh, both countries have agreed that flight uh, operations will resume. The technical teams on both sides uh, are looking into uh, mm, the arrangement, the technical arrangements for the flight uh, services to, uh, to resume. I will uh, try to give you an update. Uh, when Foreign Secretary had visited, in principle, as I told you, it was agreed that when Foreign Secretary had visited Beijing, that is, that uh, Both sides had agreed to resume direct flight, direct air services. It was also agreed that relevant technical authorities would meet and negotiate an updated framework. An updated framework is, is something that is required to, to begin uh, direct flight services. Uh, the two civil aviation authorities have met and are discussing the relevant modalities, including the updated framework. So once this updated framework, which is a technical uh, level discussion, uh, arrangements between the civil aviation authorities of both sides, uh, we will see this direct flight connectivity and air services connectivity between both countries restored.